Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான முருங்கைக்கீரை கடைசல் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பருப்பெல்லாம் எதுவும் சேர்க்காம இது வந்து முருங்கைக்கீரையை மட்டும் வச்சு நம்ம கடைஞ்சாலுமே நல்ல கசப்பு சுவையே இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா களிக்கு தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரியும் சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதுலேயே என்ன பண்ணுங்கள், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதில் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இதில் ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியும் இதிலே போட்டுக்கலாம். இது வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வெந்து நல்லா மணம் கொடுக்கும், அதுக்காக இதை நான் சேர்க்குறேன்.
பாருங்க, இதுலேயே என்ன பண்ணுவோம், நான் வந்து ஒரு கொஞ்சமாக தேங்காய் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் வரும். அதை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இந்த கீரைக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா வதக்கிட்டோம் இல்லையா. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். ஏன்னா முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வந்து நமக்கு வேகக்கூடாது. அதனால இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எப்போ சேர்க்கலாங்கிறத நான் சொல்கிறேன். பாருங்க, தக்காளி பூண்டு இது எல்லாமே போட்டுட்டோம் இல்லையா. இது எல்லாமே நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சிருக்க கீரை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது ஒரு கட்டை அளவுக்கு கீரை. இது வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு வரும். இதை எடுத்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும், கீரையோட கலரும் மாறாது. அதுக்கப்புறம் இதோட சத்தும் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாது. இப்போ என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். அப்போ மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா கீழ்ப்பகுதிக்கு வந்து நல்லா சீக்கிரமாக வெந்துடும். ஒரே நிமிஷம், ஒரே வேக்காட்டிலே வெந்துடும் அது. முருங்கைக்கீரை கடைசல் இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியுமான்னு நீங்கள் செஞ்சு பார்த்தோன்னா தான் தெரியும் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இப்போ கீரை வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சுருண்டுருச்சு பாருங்கள் கீரை. ஒரு நிமிஷத்துலேயே நல்லா, ஏன்னா தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்ட உடனே நல்லா சுருண்ட சுருண்டுருச்சு. இப்போ வந்து இதை எடுத்து மிக்சி ஜாருக்குள்ள மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி எடுத்து வைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை வந்து வடிச்சிருவோம். இந்த கீரை இந்த தண்ணியை வந்து கீழெல்லாம் ஊற்றிட வேண்டாம். இந்த தண்ணியிலேயே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அரைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீரை வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து என்ன பண்ணலாம், ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த கடைசல் எடுத்து இதில் ஊற்றிக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், இந்த வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம்.
இதில் பச்சை தண்ணியெல்லாம் எதுவும் கலந்துடக்கூடாது. இது வேக வச்ச தண்ணியை மட்டுமே ஊற்றிக்கலாம். பாருங்கள், பச்சை பசேர்னு கீரை கடைசல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதில் நல்லெண்ணெயே ஊற்றிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. ஃபைனலாக அப்படி தாளித்து போடும் போது தான் ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இதில் ரெண்டு பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டை இதிலேயே சேர்த்துடலாம். அதாவது இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சேர்த்துட்டு இதுலேயே மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. அப்புறம் இதில் ஒரு கை, அதாவது ஒரு ஒரு எட்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து என்ன பண்ணுவோம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த வெங்காயத்துலலாம் உங்களுக்கு வந்து உப்பு நல்லா பிடிச்சிருக்கும். இன்னுமே நீங்கள் இந்த கீரை ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லா கசப்பு சுவையே இல்லாமல் நல்லாயிருக்கு. மாசமாக இருக்கவங்களுக்கும் இதை செஞ்சு கொடுக்கலாம், டெலிவரி ஆன பிள்ளைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.